Friends, welcome to my channel Kalakal collections. இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த saree collection soft silk sareesங்க. So புதுசாக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாமே சாஃப்ட் சில்க்கு. ஸோ சாஃப்ட் சில்க்லேயே நிறையா வெரைட்டிஸ் வந்திருக்கு. இது சாஃப்ட் சில்க்லேயே வந்து பார்த்திங்கன்னா மைல்டு காப்பர் ஜரி சாரீஸ்ங்க. ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜரி அப்படியே உங்களுக்கு அடிக்காது, ரொம்ப மைல்டாக கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் வியர்க்கு நீங்கள் வியர் பண்ணக்கூடிய ஒரு சாரீ வெரைட்டி தான். ஸோ ஃபங்க்ஷன் அப்படின்னாலே நம்ம வந்து பட்டு வியர் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரியான சாரீஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ நல்லா உங்களுக்கு ஷைனிங்கான டபுள் ஷேடிங் லுக் இருக்கும் இந்த சாரீ கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும். இந்த பேட்டர்னில் மூணே மூணு கலர்ஸ் தான் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ப்ளூ, அதுக்கப்புறம் அழகான ஒரு சிமெண்ட் கலர், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் கலர். ஸோ இந்த மூணு கலர்ஸ் தான் அவைலபிள். ஸோ வாங்க இந்த சாரீ கலெக்ஷன்ஸை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஜரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒரே மாதிரியான ஒரு ஜரி டிசைன் தான் வருது. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு சாரீ அழகான ஒரு க்ரீன். ஸோ இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக. இது வந்து ப்ளவுஸு, முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். அடுத்த சாரீ நம்ம பார்க்குறோம். ஸோ ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா ரொம்ப நீட்டாக அந்த மாதிரியான சாரீஸ் நம்ம வியர் பண்ணிக்கலாங்க. நம்ம ப்ளீட்ஸ் எடுத்து கட்டணும் அப்படின்னா ஒரு பட்டுக்கும் இந்த சாரீக்கும் எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது, ரொம்ப அழகாக இருக்கும். இது எல்லாமே நம்ம பார்க்குறது soft silk sarees. ஸோ கெட்டுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளான ஒரு வியராக இருக்கும் இந்த சாரீ கலெக்ஷன்ஸாக பொறுத்த வரைக்கும். செகண்ட் சாரீ நம்ம பார்த்தாச்சு. இந்த வீடியோட லாஸ்ட் சாரீ, தேர்ட் சாரீ நம்ம பார்க்குறோம். அழகான ஒரு ப்ளூ பேக்ரவுண்டில் வித் க்ரீன் காம்பினேஷன் பார்டர் வருது. பார்டர் வந்து க்ரீன், முந்தானை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மைல்டு சாண்டலில் கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸு, முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸும் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன் இதுதான். ஸோ அழகான ஒரு கலர் காம்பினேஷனில் இந்த சாரீ அமைஞ்சிருக்கு. ஸோ வியூ சூப்பராக இருக்குது பாருங்கள் அந்த சாரீ பொறுத்த வரைக்கும். ஸோ பார்டர் வந்து க்ரீன்லையும் சாரீ உள்ள ஃபுல்லாமும் ஒரு அழகான கிரேலையும் சாரி ப்ளூலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.